ஃபோன் நினச்சிட்டு
ரைட்டிங் பேட் இது எழுதலாம். பிரிச்சு பாருங்க. அதில் இப்படி எழுதுறது, எழுதிட்டு இது பண்ணீங்கன்னா பேட்ரி வந்து பேட்ரி போயிடுச்சுன்னா, பேட்ரி போகுது, ஒரு வருஷம் கிட்ட வரும். போயிடுச்சுன்னா இது இழுத்தீங்கன்னா பேட்டரி மாற்றிக்கலாம். பேட்டரி மாற்றி இது எழுதுறது.
Hello friends, happy Independence Day.
Happy Independence Day. இன்னைக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம்லேருந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிறோம். எதுக்கு போகிறோன்னா, இங்கே நிறைய பொருள் இருக்குது, பார்த்துருப்பீங்க. வாக்கர், வீல் சேர், அப்புறம் டைப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. இதை போய் நம்ம ஹேண்டிகேப்ஸ், ஆக்சிடென்ட்டில் கால் போனாங்க அந்த மாதிரி இருக்கவங்கலாம் கொடுக்கலான்னு இருக்கோம். இது வந்து எங்களால் மட்டும் எதுவுமே முடியல, இதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நமக்கு திருநெல்வேலியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இதை நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். இதை கொடுத்து அடுத்து வரதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இன்னும் ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குது. இன்னும் பேடுலாம் வேறு கொடுக்குறோம். அந்த ரைட்டிங் பேடு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அது கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு மளிகை சாமான் ஒரு மாதத்துக்கு தேவையானதையும் கொடுக்க போகிறோம்.
அதையும் பாருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா இருக்கோம்?
பர்மிஷன் வாங்கலாம் டீன் ரூமுக்கு வந்தோம். டீன் மேடம்கிட்ட கேட்டாங்க. இப்போ ஆர்எம்ஓட்ட பேசிட்டு எல்லாம் கொடுக்கலான்ட்டாங்க.
ஆமாம், நமக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு, நீங்களே போய் கொடுங்கன்ட்டாங்க. வேறு எந்த ஹாஸ்பிட்டலுமே கிடைக்காது இது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம செங்கல்பட்டு போகும்போது கூட பர்மிஷன் கொடுக்காம நம்மளை கண்டு கூட இல்லை.
ரெஸ்பான்ஸே இல்லாமல் இருந்துச்சாங்க.
இங்கே அப்படி இல்லை, திருநெல்வேலி மக்கள்னு ப்ரூவ் பண்ணுறாங்க, அவங்க பாசக்காரங்கன்னு ப்ரூவ் பண்ணுறாங்க போல.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து நம்ம பர்மிஷன் வாங்க வெயிட் பண்ணிருக்கோம்.
வெயிட் பண்ணுவோம், டீன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
டீன் இல்லை, ஆர்ஓ.
சரி, RMO.
அவங்க வந்தோடனே நம்ம பர்மிஷனை வாங்கிட்டு போகலாம். Happy Independence Day. Happy Independence.
Happy Independence Day.
Happy Independence Day.
Happy Independence.
Sir, rubber band எடுத்துரு ஃபஸ்ட்டு.
Happy Independence. No, happy Independence. மூணு பேர்.
Chennai.
சென்னையிலையா? Some equipments for the patients. இதை கண்டிப்பாக கொடுத்துருவாங்கப்பா.
ஆ சரி.
இது நீங்களா, நீங்கள் பசங்க சேர்ந்து பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதெல்லாம்
சரி, என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
Wheel chair,
ஆ, wheel chair,
wheel chair இருக்குது,
diapers, அந்த மூட்டையும் டைப்பர்,
portable wheel chair, diaper கொடுக்குறீங்க. இந்த மாதிரி.
வாக்கர் வாக்கர் இருக்கு.
ஆ, வாக்கர்.
வாக்கர்,
சரி சரி, ஓகே.
அது ஒரு யூரின் மோஷன் போகிறது அது.
இந்த மாதிரி கொடுக்குறீங்களா? சேர் நீங்கள் கொண்டு
அப்புறம் ஒரு சிங்கிள்.
சேர்.
ஆமாம் ஆமாம்.
வந்ததா? சரி சரி. ஓ, சரி, போதும்.
இது வந்து.
சரிதான், கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த குடி.
நீ அப்படி ஒன்று எடு. அப்போ அங்கெல்லாம் போய் கொடு. Happy independence.
இந்த புடி.
நீ அப்படி ஒன்று எடு. அப்போ அங்கெல்லாம் போய் கொடு. Happy independence.
பேசுவோமா ஏதாவது?
என்னண்ணாச்சு?
லெட்டர் எழுத வச்சாங்கடா.
எதுக்கு?
காலேஜில் நான் லீவ் லெட்டர் எழுதுனது இல்லை இதெல்லாம்.
எதுக்கு லெட்ரு?
அதான் நம்ம வந்தோன்ற அடையாளத்துக்காக டீன் மேடம் எழுத சொல்லியிருக்காங்க.
லெட்டர் எழுத சொல்லியிருக்காங்க ஒரு ப்ரூஃப்காக, அதுக்கு தான் எழுதிட்டு இருக்கோம் பாருங்க.
Happy Independence.
நாங்கள் அதுக்குள்ள போயிட்டு ஃபிளாக் கொடுத்துட்டு வந்துட்டோமா.
அதான்டா நானும் இதை பார்த்து வேடிக்கை பாருங்கடா. இது இதா
Independence Day. Happy Independence Day.
Bye bye bye.
bye.
Happy Independence Day.
பசங்க happy Independence Day.